வணக்கம் நண்பர்களே, நான் உங்க மாலினி தான் பேசுறேன். எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? இன்னைக்கு உங்களுக்காக ஒரு சூப்பரான கதையோட தான் வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாங்க, என்ன கதை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம கதையோட ஹீரோயின் பாத்தீங்கன்னா கவிதா தான். கவிதா வந்து ஒரு ஆபீஸ்ல வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. டைபிஸ்டா வேலை பார்த்துட்டே இருக்கிறாங்க. இவரோட கணவர் வெளியூர்ல வந்து வேலை பார்த்துட்டே இருக்கிறாரு. ஒரே ஒரு பையன் மட்டும்தான் இவங்க. இவங்க மாமியார் ரெண்டு பேரும் தான் வந்து இங்க ஒரு வாடகை வீடு எடுத்து வேலை பார்த்துக்கிட்டு இருந்துட்டே இருக்கிறாங்க. கணவர் வெளியூர்ல இருக்கிறதுனால இவங்களுக்கு அடிக்கடி வந்து ஒரு சம்பவம் செய்யறதுக்கு ஆளை இல்லாததுனால ஒரு தனிமையில அந்த மாதிரியான ஒரு படங்கள் பார்க்கிறது. அதுக்கப்புறம் வந்து ஒரு கற்பனையிலே வந்த அந்த மாதிரி விஷயங்களை இது பண்ணிக்கிறது, சந்தோஷப்படுத்துகிறது. அப்படித்தான் இவங்களோட ஒரு இது போயிடுச்சு இருக்கு. ஆனா வெளியில பார்க்கிறப்ப ரொம்ப அமைதியான பொண்ணு, ரொம்ப அழகான பொண்ணு அப்படித்தான் வந்து எல்லாருமே வந்து கவிதா மாதிரி ஒரு பொண்ண பார்க்க முடியாதுங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு தான் இவங்க பேர் எடுத்திருக்கிறாங்க. அந்த மாதிரிதான் இவங்களோட ஒரு லைஃபும் போயிட்டு இருந்தது. அப்ப அந்த சமயத்துல இவங்க பஸ்ல போறதுதான் வழக்கம். இவங்களோட வந்து ஆபீஸ்ல வேலை பார்க்கிற ஒரு பொண்ணு வந்து இவங்களோட ஆபீஸ்ல வருவாங்க. பஸ்ல வந்து வேற ஸ்டாப்பிங்ல ஏறி ரெண்டு பேரும் வந்து ஒரு அரை மணி நேரம் டிராவலிங்ல எல்லாரையும் கிண்டல் பண்ணிக்கிட்டு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கிறது தான் இவங்களோட ஒரு வழக்கமான விஷயமா இருந்துச்சு. கணவர் 6 மாசத்துக்கு ஒரு தடவை தான் வெளியூர்ல இருந்து வருவாரு. வந்தாலும் பாத்தீங்கன்னா ஒரு 10-15 நாள் தான். அதிலும் அவர் வர்ற நேரத்துக்கு எதுவும் ஒரு செஞ்ச பாடு இருக்காது. வந்து அவசர அவசரமா முடிச்சிட்டு படுத்துருவாரு. அதனால வந்து நம்ம கவிதாவுக்கு எப்போதுமே அந்த விஷயத்துல ரொம்ப நேரம் செய்றவங்க யாரும் நமக்கு கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இயக்கம் இருக்கும். ஒரு ஒரு ஆணையும் பார்க்கிறப்ப வந்து இவர் ரொம்ப நேரம் செய்றவரா அப்படின்னு சொல்லிட்டு இவளாவே மனசுக்குள்ள கற்பனைகளை ஒரு கதைகளை ஓட்டி பார்த்துதான் இவ வாழ்க்கை வந்து நகர்ந்துகிட்டே இருந்துச்சு. அப்படி அந்த சமயத்துல வந்து டெய்லி வந்து பஸ்ல போறப்ப வந்து அந்த பஸ்ல கண்டக்டரா புதுசா ஒரு பையன் வந்து வேலைக்கு வராரு. இவ போறது வந்து ஒரு பிரைவேட் பஸ்ஸுங்கிறதுனால சிலப்ப கண்டக்டர் ஒழுங்கா வேலை செய்யல.
ஒழுங்கா டிக்கெட் வாங்கலன்னா புது ஆளுங்கள மாத்துவாங்க. எப்போதுமே பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு ஆண்கள் மாதிரி இருக்கவங்கள தான் மாத்துவாங்க. இந்த தடவை பார்த்தீங்கன்னா ஒரு பையன் வந்து வந்திருந்தான். ரொம்ப அழகா இருந்தான். அவன் பேரு பார்த்தீங்கன்னா சித்து அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கூப்பிடுறாங்க. அந்த ஏரியாவுல குறிப்பிட்ட எல்லாருக்குமே இவனை தெரிஞ்சிருக்கு. ரொம்ப நல்லா படிச்ச பையன். இருந்தாலும் வந்து ஒரு வேலை கத்துக்கணும், கொஞ்ச நாள் வேலை பார்க்கணுங்கிறதுனால இவங்க அப்பா டிராவல்ஸ் வச்சிருக்கிறதுனால பஸ் எல்லாம் வந்து நீ பாத்துக்கணும் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டக்டரா அந்த பஸ்ல வந்து வரான். எல்லாருமே நல்லா பேசுறாங்க. சித்தி, எப்படி இருக்கிறீங்க? என்ன இங்க வந்துட்டீங்க? அப்பா வந்து இந்த மாதிரி இது பண்ணதுனால இங்க வர வேண்டியதா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் பதில் சொல்றான். அவங்க கூட வேலை பார்க்கிற அந்த அக்காவும் சொல்றாங்க, இவன் வந்து எங்க ஏரியால தான் இருக்கான். நல்ல வசதியான வீட்டு பையன் கவிதா. ஆனா அவங்க அப்பா வந்து கஷ்டம் நஷ்டத்தை தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு இவனை இந்த வேலையில வந்து செய்ய விட்டிருக்கிறாரு. பாரு, நம்மளும் தான் பிள்ளை வளர்கிறோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெருமையா பேசிட்டு வராங்க. அப்ப கவிதாவுக்கு என்ன தோணுதுன்னா, இவங்க இவ பத்தி பெருமையா பேசினதும் அதோட இவன் அழகுல வந்து இவங்களே வந்து யோசிக்கிறாங்க. ரொம்ப அழகா இருக்கான்னு, இவ்வளவு அழகா இருக்கான், இவ்ளோ ஒரு இதா இருக்கானே, ரொம்ப ஹேண்ட்ஸமா இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு வாரம் வந்து இப்படியே போயிடுச்சு. இருக்கப்போ வந்து இவங்களும் டெய்லி வந்து பஸ்ல வருதுனால இவனும் நல்லாவே பேசுறான். இவங்க கிட்ட நல்லா ஃப்ரெண்ட்லி ஆயிடுறான். அதோட கவிதா வந்து டெய்லி சாரி கட்டிட்டு வருதெல்லாம் பார்க்கிறான். ஒரு சில நாட்கள் சொல்றான், ஏன் நீங்க ஒரு மாதிரி டல்லான கலரே கட்டுறீங்க, உங்களுக்கு வந்து நல்லா டார்க் கலரா கட்டுனா சூப்பரா இருக்கும், ஹேர் ஸ்டைலும் மாத்துனா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். இத கேட்ட உடனே கவிதாவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. என்ன அப்படின்னா, இவன வந்து கவனிக்கிற அளவுக்கு நம்மளுக்கு கவனிச்சிருக்கானே, நம்மளோட ஹேர் ஸ்டைல் எல்லாத்தையும் வந்து கவனிச்சு இது பண்ணிட்டு இருக்கானே, இந்த அளவுக்கு இவன் இது பண்ணிட்டு இருக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளயே வந்து அவனை வந்து ஒரு ஹீரோவாவே நினைச்சுக்கிட்டு இவன் வந்து நடந்துக்க ஆரம்பிக்கிறான். மறுநாள்ல இருந்து இவளோட ட்ரெஸ்ஸிங் எல்லாம் கொஞ்சம் மாத்திக்கிட்டு ரொம்ப டார்க் கலரா இருக்கிறதா ஹேர் ஸ்டைல் எல்லாம் மாத்துறா. எல்லாருமே சூப்பரா இருக்குன்னு சொல்றாங்க. ஆபீஸ்ல வேலை பார்க்கறவங்க எல்லாம் சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இவளுக்கு அத கேட்ட உடனே ரொம்ப சந்தோஷமா ஆயிடுறா. என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா ஆயிடுறா. அதுக்கப்புறம் வந்து இவனுகிட்ட பேசுறா. இந்த மாதிரி வந்து நீங்க சொன்ன உடனே நானுமே வந்து இதெல்லாம் மாத்திக்கிட்டேன். ரொம்ப எனக்கு சந்தோஷமா இருக்கு. இந்த அளவுக்கு எனக்கு நல்லா இருக்குன்னு நீங்க தான் கவனிச்சு சொல்லியிருக்கீங்க அப்படின்னு. நான் உங்கள பார்த்த முதல் நாள்லயே பார்த்தேன்னு நினைச்சேன். ஏன் இப்படி வருடா, அல்லா புடவையெல்லாம் கட்டிட்டு வராங்கன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு பேசுறான். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் நம்பர் இல்லாம ஷேர் பண்ணிக்கிறாங்க. ரெண்டு பேரும் பேசுறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்குள்ளயும் வந்து ஒரு நட்புங்கிற ஒரு விஷயம் ஆரம்பிக்குது. ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்லியா தான் ஆரம்பிக்குது. அப்புறம் இரவு ஒரு ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் பேசுற அளவுக்கு வந்து இவங்களோட நட்புங்கிறது வளர்ந்துருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் வளர இவளோட ஆசைகளுமே வந்து கவிதாவோட ஆசைகளுமே வளர்ந்துகிட்டு தான் போணுச்சு. அது என்னைக்கு வந்து அந்த ஆசைகள் வந்து இவளுக்கு வந்து நிறைவேற போகுதுன்னே தெரியல. இந்த நாளுக்காக தான் கவிதா வந்து வெயிட் பண்ணிட்டே இருந்தா அப்படின்னு சொல்லணும். 2-3 நாட்கள் வந்து இவன் வந்து லீவ் போட்டுட்டான். சித்து வந்து பஸ்ல வரல. ரொம்ப கவலையாயிடுச்சு கவிதாவுக்கு. என்னடா இது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கவலைப்பட்டு பேச ஆரம்பிச்சட்டா. பேச ஆரம்பிச்ச உடனே என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, சித்து வந்து அதுக்கப்புறம் மறுநாள் வரப்போ, ஏன் நீங்க 2-3 நாளா வரல, உங்களுக்கு ஃபோன் பண்ண எடுக்கல? உடனே, இல்ல ஒரு முக்கியமான வீட்டு விசேஷத்துக்காக போயிட்டோம் ஊருக்கு, அதனால தான் வர முடியல அப்படின்னு நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன் அப்படின்னு சொல்ல பேச ஆரம்பிச்ச உடனேதான் இவளுக்குமே புரியுது, சரி இவங்க நம்மள மிஸ் பண்றாங்கன்னுட்டு. அதுக்கப்புறம் ஒரு நாள் வந்து நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்ததுனால பஸ்ல ஏறிட்டாங்க. ஏறினதுக்கு அப்புறம் வந்து ஒரு பிரேக் டவுன் ஆயிடுது பஸ். சரின்னு சொல்லிட்டு டிரைவர் இறங்கி பாதையில இறக்கி விட்டுறாரு. இவங்க மட்டும் தனியா நின்னுட்டே இருக்காங்க. அந்த நேரத்துக்கு எதுவுமே பைக் கிடைக்கல.
பஸ் எதுவுமே ஆட்டோ எதுவுமே கிடைக்காதனால சித்து சொல்றான், என் பைக் இருக்கு, பக்கத்துல செட்ல தான் போட்டிருக்கேன், இருங்க நான் உங்களை அழைச்சிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறதுக்காக பைக் எடுத்துட்டு வரான். உடனே வேணாம் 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 அப்படின்னு சொல்றா. இருந்தாலும் மனசுக்குள்ள வந்து எப்படா இவன் வண்டியிலேறுவோம், இவன் வண்டியில நம்மளோட இத பார்க் பண்ணுவோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவதான். இருந்தாலும் கொஞ்சம் உடனே சொன்னா இது ஆயிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டாம் வேண்டாம்கிறா. உடனே வேண்டாம்னு சொன்னதுக்கு அப்புறம் சைக்கிளத்தை பரவாயில்லை, நான் உங்களுக்காக என் வண்டியில ஏறக்கூடாதா அப்படி இப்படின்னு பேசினதுக்கு அப்புறம் அவளும் ஏறி உட்கார்ந்து வண்டிய வந்து ஓட்ட ஆரம்பிக்கிறான். அப்ப வந்து பாத்தீங்கன்னா நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கு. என்ன பிடிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறான். உடனே அவனோட தோள வந்து பிடிச்சுக்கிட்டு பைக்ல உட்கார்ந்துட்டு போறான். ரொம்ப சந்தோஷமா இருக்கு அவளுக்கு. அந்த நேரத்துல வந்து ரொம்ப வந்து அந்த அரவணைப்பு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. அவனுமே அதை அக்செப்ட் பண்ணிக்கிறான். இவளுக்கும் வந்து இவனை பிடிச்சிருக்கு, அவளுக்கும் பிடிச்சிருக்கு. அப்ப வந்து மறுநாள் கூப்பிடுறான். என்னோட மாமியார் வந்து ஊருக்கு போறாங்க, ஒரு வாரத்துக்கு இருக்க மாட்டாங்க, பையனை அழைச்சிட்டு போறாங்க, வரியா வீட்டுக்கு அப்படின்றவன் கேட்ட உடனே இவனும் மறுநாள் வந்து ஆபீஸ் விட்டுட்டு இவ அழைச்சிட்டு வீட்டுக்கு போறாங்க. அது வாடகை வீடுங்கிறதுனால யாரும் வந்து கண்டுக்கிறதுக்கு ஆள் கிடையாது. யாரை வேணாலும் வருவாங்க. நிறைய வீடுகள் இருக்கிறதுனால யாரு வேணாலும் போவாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு அழைச்சிட்டு போய அவனுக்கு டீ காப்பி எல்லாம் போட்டு கொடுக்கிறா. எல்லாம் குடிச்சிட்டு ஸ்நாக்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிருக்கா. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா அவங்களோட ஒரு பாடத்தை கத்துக்கிறதுக்கு ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் இவனோட தடியை எடுத்து கொடுக்கிறான். தம்பி எடுத்து கொடுத்த உடனே அவளுக்கும் சந்தோஷமாயிடுது. ஏன்னா இது மாதிரி ஒரு இத நான் எதிர்பார்க்கவே இல்லை, நீ எதிர்பார்த்து என்று நானும் எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து அவளோட தடிய வச்சு அவளோட ரொம்ப நாள் ஆசைய வந்து நிறைவேறிட்டு இருக்கான். அவனுக்கும் இது பிடிச்சிருக்கு. இந்த இரவு வந்து இன்னுமே நீண்டு போகக் கூடாதா அப்படின்னு தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில காதல் வார்த்தைகள் வந்து அவகிட்ட பேசுறா. உடனே வந்து அவனும் நானும் இததான் எதிர்பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்காங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அடுத்தது எந்த மாதிரியான கதைகள் உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த கதையில நான் உங்களை சந்திக்கிறேன்.